நடிகர் samuthirakani அவர்களிடம் ஜாதி சம்பந்தமான ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. ஜாதி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம ஜாதி இருக்கு அப்படின்னு வந்து நடிகர் samuthirakani அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க.
அந்த
ஸோ அது சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நடிகர் samuthirakani அவர்கள் இப்போ ramamragavam அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு ரெண்டு மொழிகள்லேயும் வந்து வெளியாக போகுது. இந்த படத்தோட ப்ரமோஷன் வேலைகள் வந்து இப்போ ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நடிகர் samuthirakani அவர்களிடம் சாதி சம்பந்தமான ஒரு கேள்வி தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஜாதி இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து சமுத்திரகனிட்ட வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு samuthirakani அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம ஜாதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில டிரெக்டர்ஸ் வந்து மூவி சம்பந்தமான வேலையை பார்க்கறதுக்கு அவங்களோட ஜாதி சேர்ந்த பர்சனை மட்டுமே வச்சிருப்பாங்க. கோலிவுட்ல மட்டும் இல்ல, தெலுங்கு ஃபீல்ட்லேயும் வந்து ஜாதி இருக்கு. ஆனா மலையாள ஃபீல்டில் வந்து ஜாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க வந்து திறமைக்கு மட்டும்தான் வாய்ப்பு, ஜாதிக்கு கிடையாது. என்னோட மனசுல தோன்றதை வந்து நான் பளிச்சுன்னு வந்து ஓப்பனாக சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.